ரெண்டு சாணக்கியர்கள் இப்ப அவங்களோட இருக்கிறாங்க. இதுல வந்து Nitish Kumar வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்த வேண்டும் என்று உறுதியான கோட்பாட்டை எடுத்து வைத்து செயல்படுத்தியவர். சந்திரபாபு நாயுடு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று பிரச்சாரம் செய்தவர். அதனால அவ்வளவு எளிதாக நீங்க வந்து பாஜக நினைச்சா செய்யணும்னு நினைச்சிடாதீங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஒட்டுமொத்த வாக்கு சதவீதங்கிறது பாஜக உயர்ந்து தானே இருக்கு, போன தடவையோட குறையிலையே.
அதாவது நான் நேற்று தொலைக்காட்சி பே பேட்டியில் வந்து புள்ளி விவரத்தை நான் எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்துடைய கருத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டை சொல்றீங்களா என்னன்னு தெரியல, நம்ம மொத்த இந்தியாவிலும் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் பெற்ற வாக்குகள் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம்.
பத்து வருஷமா இவிஎம் மிஷினோட குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனா இந்த முறை யாருமே அந்த குற்றச்சாட்டு எழுப்பல. காங்கிரஸ்ல ஒரு மூத்த தலைவர் கூட இவிஎம்ல எந்த முறை குளறுபடியும் நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இனிமே எந்த ஆட்சி வந்தாலும் எந்த அதிகாரிகள் வந்தாலும் தேர்தல் ஆணையமும் இவிஎம் மிஷினும் விமர்சனக்கு விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு சொன்னோம்னா ஒப்புகை சீட்டுடன் தேர்தலில் வாக்களிக்கும் முறைமையை தேர்தல் ஆணையம் கொண்டு வர வேண்டும். தேர்தலுடைய எண்ணப்படும் வாக்குகளும் அந்த ஒப்புகை சீட்டுகளும் சரியாக ஒப்பீடு செய்யப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா நேருவோட ஒப்பிடுறாங்க.
யார
மூன்றாவது முறையா பிரதமர் ஆகிறதுனால நேரு ஏற்கனவே அவங்களோட ஒப்பிட்டு பேசுறாங்க.
அதாவது தேர்தலில் மூன்றாவது முறையாக ஒப்பி வந்துவிட்ட காரணத்தினாலேயே நீங்கள் நேருவோடு ஒப்பிடுவது சரி என்பது நியாயமல்ல. நேரு அந்த மூன்று தேர்தல்களிலுமே முன்னூறுக்கும் அதிகமான இடங்களை தனித்த மெஜாரிட்டியோடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பெற்றார் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே நேரு அவர்களை வந்து ஒப்பிட்டு பேசுவது நியாயமல்ல. ஒரு முறை நேருவை வந்து அண்ணாவோடு ஒப்பிடும் பொழுது அந்த சமயத்துல வந்து அண்ணா சொன்னாரு, நேரு கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி கிடக்கக்கூடிய செங்கல்னு சொல்லி அடக்கமா சொன்னார். அந்த அடக்கத்தை நம்ம நரேந்திர மோடியிடமோ பாரதிய பாரதிய ஜனதா கட்சியிடமோ எதிர்பார்க்க முடியாது.
சார், இன்னைக்கு மோடி பதவி ஏற்றுக்கிறாரு, அவருக்கு உங்களோட வாழ்த்து செய்தி.
ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக பண்புன்னு ஒன்று இருக்கு. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து கூறுவது என்பது ஜனநாயக பண்பு. அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்களை கூறக்கூடிய நேரத்துல எங்களுடைய முக்கிய முக்கியமான கோரிக்கையை முன்னெடுக்கிறோம். கடந்த உங்களுடைய பத்தாண்டு ஆட்சி காலத்துல இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவம் சிதைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய அணுகு அணுகுமுறைகளின் மீது பல்வேறு மாநிலங்களில் மக்கள் நம்பிக்கை இழந்திருப்பதை காட்டுகிறது. மணிப்பூரையும் காஷ்மீரையும் பஞ்சாபையும் புறக்கணித்து விட்டு இந்த நாட்டை நாம் ஆட்சி செய்ய முடியாது. எனவே நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மக்களுடைய உணர்வுகளையும் உள்ளடக்கி இந்த மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா எம்பி தொகுதியெல்லாம் அதிகப்படுத்த சொல்லி சொல்ற பேச்சு அடிப்படையில் சொல்றாங்க. அது வட மாநிலங்கள்லாம் குறிப்பா அதிகமா இருக்கிறது.
ரெண்டு சாணக்கியர்கள் இப்போ அவங்களோட இருக்கிறாங்க. ஒன்று அண்ணன் Nitish Kumar, அவரை பற்றி நான் விமர்சிக்க மாட்டோம். ஏன்னா அவர் எப்படி நிலைப்பாடுகள் மாறக்கூடியவர், ஒரு ஆறு மாதம் இந்த மாதிரி தெரிய போகுது. அதே போன்று நம்முடைய சந்திர பாபு நாயுடு, அவர் ஒரு சிறந்த சாணக்கியர், என் டி ராமராவே வீழ்த்திட்டு வந்தவர். அதனால அவ்வளவு எளிதாக நீங்க வந்து பாஜக நினைச்சா செய்யணும்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு இதுல வந்து Nitish Kumar வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்த வேண்டும் என்று உறுதியான கோட்பாட்டை எடுத்து வைத்து செயல்படுத்தியவர். அதுல அவர் உறுதியா நிற்கிறார். சந்திரபாபு நாயுடு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று பிரச்சாரம் செய்தவர்.
அது மட்டும் இல்லாம தென் மாநிலங்கள்ல வந்து அரசாங்கத்துடைய நலத்திட்டங்களை, அறிவிப்புகளை, அறிவுரைகளை ஏற்று மக்கள் தொகை கட்டுப்பாட்டை இந்த மக்கள் பேணினார்கள். அதற்கு கொடுக்கக்கூடிய பரிசு தான் நாடாளுமன்ற தொகுதி குறைப்பா? ஒரு காலத்தை அனுமதிக்க மாட்டோம். நீங்க வட இந்தியாவில் பத்து பேர் அஞ்சு பேர் அதிகமான குழந்தைங்களை பெற்றுட்டு தொகுதியோட எண்ணிக்கையில பெருக்கிக் கொள்வீங்க. அரசாங்கத்துடைய வேண்டுகோளை ஏற்று தென்னிந்திய மக்கள் அந்த வேண்டுகோளை மதிப்பாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுப்பீங்களா? எனவே மக்கள் தொகை அடிப்படையில வந்து எம்பிக்களுடைய எண்ணிக்கை உயர்த்தக்கூடாது. மாறாக மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில் முடிவெடுங்க, அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆக பீகார் முதலமைச்சர் Nitish Kumar அவர்களும் நம்முடைய ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ஜனநாயக கடமையை, மதச்சார்பற்ற தன்மையை, சமூக நீதி தன்மையை பாதுகாக்கக்கூடிய வகையில அங்கு சில வேகத்தடைகளை ஏற்பாடு ஏற்படுத்துவார்கள் நினைக்கின்றோம். ஒரு ஆறு மாதம் பார்ப்போம். ஏன்னா எடுக்கவுமே எல்லா விமர்சனம் வச்சிட முடியாது. மூன்றாவது முறையாக வந்திருக்காங்க, குறைகளை திருத்திக்கொள்ளணும்னு இந்த பிரஸ் மீட்ல சொல்றோம். ஆறு மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அடுத்த கட்டமா பல விஷயங்களை பேச முடியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.